இயக்குனர் நடிகர் ஆர் சுந்தரராஜன் வரலாறு. தொடர்ச்சியாக ஏழு சில்வர் ஜூப்ளி படங்களை கொடுத்த இயக்குனர். இவர் யாரிடமும் உதவி இயக்குனராக வேலை பார்க்காமல் தொழிலே தெரியாமல் சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்தவர். இவர் கதையே இல்லாமல் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போய் ஷூட்டிங் ஸ்பாட்ல வைத்து கதையை யோசித்து காட்சிகளை எடுத்து அப்படியே சூப்பர் ஹிட் படத்தையும் கொடுத்திருக்கிறார். ஒரு படத்துக்கு விஜயகாந்த் தான் வேணும் அப்படின்னு இவர் அடம்பிடிக்க, விஜயகாந்த்னா நான் உங்களுக்கு படம் கொடுக்க முடியாது அப்படின்னு ஏவிஎம் நிறுவனம் கொடுத்த செக்கையே திருப்பி வாங்கியிருக்காங்க. அது எந்த படம் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த சுந்தரராஜன் அவர் எடுத்த படங்கள்ல நிறைய புதுமையான விஷயங்களை சொல்லியிருக்கிறார். அது என்ன விஷயம் அப்படிங்கிறதையும், சுந்தரராஜனின் மனைவி ஒரு புகழ்பெற்ற சினிமா கலைஞர், அவர் யார் அப்படிங்கிற விஷயத்தையும், இந்த சுந்தரராஜன் யார், இவர் குடும்ப பின்புலம் என்ன, இவர் எப்போது சினிமா துறைக்கு வந்தார், சினிமா துறைனா பயங்கரமான ஒரு ஃபீல்டு, ஒரு இரும்பு கதவு இருக்கும் அப்படின்னு எல்லாரும் பயந்து கொண்டிருந்த காலத்துல ரொம்ப அசால்ட்டாக சாமானிய மனிதனாக இந்த சினிமாவுக்குள்ள நுழைந்து இந்த சினிமாவையே புரட்டி போட்ட ஒரு மாபெரும் இயக்குனர் தான் இந்த ஆர் சுந்தரராஜன். இவருடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட சுவாரஸ்யமான விஷயங்கள் நிறைந்து கிடக்கிறது. அவை எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
நண்பர்களே, நான் உங்கள் எம்சி பிரகாஷ். நம்மளுடைய சேனல்ல வரக்கூடிய செய்திகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆர் சுந்தரராஜன் அவர்கள் விஜயகாந்த், மோகன் இவங்க ரெண்டு பேருக்கும் சூப்பர் ஹிட் படங்களை அந்த காலத்துல கொடுத்தவர். இவர் இயக்கிய படங்கள் சில்வர் ஜூப்ளி படங்களாக பெரும்பாலும் இருக்கிறது. ஆனால் இப்பொழுது துரதிருஷ்டவசமாக ஒரு காமெடி நடிகராக மட்டும்தான் இவர் அறியப்படுகிறார். இவர் தமிழ் சினிமாவில் மறக்க முடியாத இயக்குநர்களில் ஒருவராகவே இவரும் இருந்திருக்கிறார். இவர் பாரதி ராஜாவிடம் பணிபுரியாமலேயே அவரை மானசீக குருவாக ஏற்றுக்கொண்டு வெற்றி கொடி நாட்டிய ரொம்ப அசாத்தியமான திறமையானவர் தான் இந்த ஆர் சுந்தரராஜன் அவர்கள். இவரை போல மிகச் சிறந்த கதை சொல்லி இதுவரைக்கும் தமிழ் சினிமா பார்த்திருக்காது அப்படின்னு சொல்றாங்க. இவர் ஒரு மொக்க கதையை கூட ஒரு ப்ரொடியூசர் கிட்ட போய் சொன்னாருன்னா அந்த இடத்திலேயே தான் பாக்கெட்ல இருக்கிற அவ்வளவு பணத்தையும் அந்த ப்ரொடியூசர் எடுத்து கொடுத்து இந்த படத்தை எங்க கம்பெனிக்கு தான் இயக்கி தரணும் அப்படின்னு கெஞ்சி தொடங்கிடுவாங்களாம். அந்த அளவுக்கு இவர் திறமையாக கதையை சொல்லுவாராம். அந்த காலத்துல வெற்றி இயக்குனராக இருந்த பாவரிசை இயக்குனரான பாரதி ராஜா, பாலு மகேந்திரா, பாக்யராஜ், பாலச்சந்தர் ஆகியவர்களை உச்சத்தில் இருக்கும் போதே தமிழ் சினிமாவில் தனக்கென்று ஒரு தனி முத்திரையை பதித்த இவர் குறுகிய இடைவெளியில் ஏழு வெள்ளி விழா படங்களை தந்து அன்றைய தமிழ் சினிமா அத்தனை இயக்குநர்களையும் அசர வைத்திருக்கிறார். ஆர் சுந்தரராஜன் அவருடைய படங்கள்ல வசனங்கள் ரொம்ப சாதாரணமா இருக்கும். ஆனா அடித்தட்டு மக்களுடைய ரொம்ப கனெக்டா இருக்கும். அவருடைய காட்சி அமைப்புகள் கவிதைத்துவமா இருக்கும். அவருடைய பாடல்கள் வாங்குற முறை அவ்வளவு சூப்பரா இருக்கும். ஒவ்வொரு பாடல்களும் சூப்பர் ஹிட் அடித்திருக்கும். இவர் பாப்பநாயக்கன் பக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி பிறந்திருக்கிறார். இவர் பள்ளியில் படிக்கும் போதே இவரும் கே பாக்யராஜ் அவர்களும் கிளாஸ்மேட்டாக ஒன்னாவதிலிருந்து பத்தாவது வரைக்கும் ஒன்றாகவே படித்திருக்கிறாங்க. சினிமா கனவுல சென்னைக்கு பாக்யராஜ் வந்து நிறைய படங்களை வேலை செய்ய ஆரம்பித்திருக்கிறார். ஆனால் ஆர் சுந்தரராஜன் அவருடைய குடும்ப தொழிலான பேக்கரி வேலையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். அதுக்கப்புறம் நம்மளும் போய் சினிமாவில ஜெயிக்கலாமே அப்படின்னு சென்னைக்கு வந்திருக்கிறார். அந்த காலகட்டத்துல புதிய வார்ப்புகள், கிழக்கே போகும் ரயில் ஆகிய திரைப்படங்கள்ல கே பாக்யராஜ் அவர்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கிறாரு. பாக்யராஜ் அவர்களுடைய பள்ளிக்கால நண்பன் அப்படிங்கிறதால சுந்தரராஜன் அவர்களும் ஸ்கிரிப்ட் பேசும்போது இவரும் அவர் கூடவே சேர்ந்து உட்கார்ந்திருப்பாராம். ஸ்கிரிப்ட் எழுதுறது எப்படின்னு பாக்யராஜ் கிட்ட இருந்து கத்துக்கிட்ட சுந்தரராஜன் அவர்கள் நம்ம டைரக்ஷன் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு கதையை ரெடி பண்ணி இருக்கிறாரு. உதவி இயக்குனரா நம்ம யார்கிட்டயும் வேலை செய்ய தேவையில்லை, நம்ம ஷூட்டிங்கே போயிடலாம் அப்படின்னு அவருக்கு மிகப்பெரிய தன்னம்பிக்கை இருந்ததாகவும் சொல்லப்படுது. உடனே ஒரு ப்ரொடியூசரை தேடி அலைந்திருக்கிறார். இவருக்கு ப்ரொடியூசர் கிடைச்சது மிகப்பெரிய ஒரு சுவாரஸ்யமான தகவல். அது எப்படின்னா, எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல கோவை தம்பி அவர்கள் எம்எல்ஏவாக இருந்திருக்கிறார். அப்பொழுது இவர் சட்டமன்ற உறுப்பினர் விடுதியில் தங்கியிருந்த பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல கோவையைச் சேர்ந்த இரண்டு இளைஞர்கள் வந்து கோவை தம்பி கிட்ட, எங்க கிட்ட நல்ல கதை இருக்குது, அதை நீங்க சினிமா படமா எடுத்தீங்கன்னாக்கா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு வாய்ப்பு கேட்டிருக்காங்க. அந்த இளைஞர்கள் தான் இயக்குனர் ஆர் சுந்தரராஜன், அவருடைய துணை இயக்குனர் சிறுமுகை ரவி. பொது வாழ்வுக்கு வந்துட்டா சினிமா தயாரிக்கலாமா அப்படின்னு தயங்கி இருக்கிறார் கோவை தம்பி. பொதுவாக அந்த காலகட்டத்துல கோவை தம்பியின் எல்லா எண்ணங்களையும் அரங்கநாயகத்திடம் கலந்து பேசித்தான் முடிவுகளை எடுப்பாராம். அதனால சுந்தரராஜன் அவர்கள் கோவை தம்பி கிட்ட சொன்ன கதையை அப்படியே அரங்கநாதன் கிட்ட போய் சொல்லுங்க, அவர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதை தான் நானும் செய்வேன் அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாரு. அதன்படி அரங்கநாயகத்தை சந்தித்து கதையை கூறியிருக்கிறார் சுந்தரராஜன் அவர்கள். ஏற்கனவே மிகச்சிறந்த கதை சொல்லியான சுந்தரராஜன் சொன்ன கதை அரங்கநாயகன் அவர்களுக்கு அப்படியே அசரடித்திருக்கிறது. கதை ரொம்ப நல்லா இருக்கு, தாராளமா படம் தயாரிக்கலாம் அப்படின்னு அப்பொழுதே அப்ரூவல் கொடுத்து விட்டாராம் அரங்கநாயகம். அதன் பிறகு மதர்லேண்ட் பிக்சர்ஸ் என்ற பட நிறுவனத்தை ஆரம்பித்திருக்கிறார் கோவை தம்பி அவர்கள். படத்தை ஆர் சுந்தரராஜன் இயக்குவது என்று முடிவாகி இருக்கிறது. படத்தின் பெயர் பயணங்கள் முடிவதில்லை. இந்த படம் இசைக்கு முக்கியத்துவம் உள்ள படம் என்பதால இளையராஜா இசையமைத்தால் நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சுந்தரராஜன் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. கோவை தம்பி அவர்கள் சுந்தரராஜனை அழைத்து கொண்டு இளையராஜாவை சந்திக்க போயிருக்கிறாங்க. இளையராஜா அவர்களை பிரசாத் லேப்ல சந்திச்சு பயணங்கள் முடிவதில்லை அப்படிங்கிற படத்தை நாங்க தயாரிக்க போறோம், அந்த படத்துக்கு நீங்க தான் இசையமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டாராம் கோவை தம்பி அவர்கள். முழு கதையையும் டைரக்டரை சொல்ல சொல்லுங்க, கதை பிடிச்சிருந்ததுனாக்கா கட்டாயம் இசையமைக்கிறேன், கதை மட்டும் எனக்கு பிடிக்கலனாக்கா கண்டிப்பா இசையமைக்க மாட்டேன், கட்டாயம் நீங்க கோச்சு கூடாது அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு இளையராஜா அவர்கள். அடுத்த நாள் இளையராஜாவுக்கு கதை சொல்ல பிரசாத் லேபுக்கு போயிருக்கிறாரு சுந்தரராஜன். அப்போ உங்களுக்கு இந்த படத்தோடைய மைய கதையை சொல்றதுக்கு உங்களுக்கு எவ்வளவு நேரம் தேவைப்படும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு இளையராஜா. எனக்கு அரை மணி நேரம் போதும் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்ச சுந்தரராஜன் கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் ஒரு படம் பார்ப்பதை போலயே அப்படியே கதையை சொல்லி முடிச்சிருக்கிறாரு. இப்படி ஒருத்தர் கதையை சொல்றத இது வரைக்கும் கேட்டதே இல்லையா இளையராஜா. அந்த கதையை கேட்டு முடிச்சதுமே இந்த படத்துக்கு நான் தான் இசையமைப்பேன் அப்படின்னு உறுதி கொடுத்திருக்கிறார் இளையராஜா அவர்கள். நாளை காலையில விஜிபியில ரெக்கார்டிங் செய்ய ஏற்பாடு செய்யுங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்திலேயே கட்டி பிடிச்சாராம் சுந்தரராஜன் அவர்களை இளையராஜா. அவர் சொன்ன மாதிரியே ஏற்பாடு செஞ்சு கொடுத்திருக்கிறாங்க. பன்னிரண்டு மணி நேரத்துல முப்பது டியூன்களை போட்டு கொடுத்திருக்கிறார் இளையராஜா அவர்கள். இதுல காட்சிக்கு ஏத்தபடி உங்களுக்கு எது தேவையோ அதை எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னாராம் இளையராஜா. நான் காட்சிகளை எக்ஸ்பிளைன் பண்றேன், நீங்களே எந்த டியூன் அப்படின்னு சொல்லி தீர்மானம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாருங்களாம் சுந்தரராஜன். அப்படி முடிவு செஞ்சு வாங்கப்பட்டதுதான் பயணங்கள் முடிவதில்லை படத்தின் பாடல்கள். படத்துல நடிக்க வைக்கிற எல்லாரையுமே புதுமுகங்களை நடிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. ஆனா கோவை தம்பி அரசியல்வாதி அப்படின்றதாலையும் புதுமுக இயக்குனர் அப்படின்றதாலையும் யாருமே நடிக்கிறதுக்கு முன் வரல. அந்த சமயத்துல நெஞ்சத்தை கிள்ளாதே படம் ரிலீஸ் ஆயிருக்குது. அதுல மோகனுடைய தோற்றமும் நடிப்பும் தோற்றமும் நடிப்பும் கோவை தம்பிக்கும் சுந்தரராஜனுக்கும் ரொம்பவே பிடிச்சு போயிருக்குது. அவரை கதாநாயகனா போட்டு படம் எடுக்கிறதுக்கு முடிவெடுக்கிறாங்க. அதுக்காக மோகன் கிட்ட இவர்கள் அணுகிய பொழுது, முதல்ல கதையை சொல்லுங்க, கதை எனக்கு பிடிச்சிருந்தாதான் நான் நடிக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுவேன் அப்படின்னு அவரும் சொல்லி இருக்கிறார். உடனே சுந்தரராஜன் அவர்கள் மோகன் எடுத்துக்கிட்ட தன்னுடைய கதையை சொல்லி இருக்கிறாரு. கதை சொல்றதுல திறமையான சுந்தரராஜன் அவர்கள் மோகனே அசரக்கூடிய அளவுல கதையை சொல்லி முடித்திருக்கிறார். நீங்க ஷூட்டிங் எப்பன்னு சொல்லுங்க, உடனே நான் வந்துட்டு நடிச்சு கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு மோகன். அந்த சமயத்துல மஞ்சு விரித்த பூக்கள் அப்படின்ற மலையாள படம் சென்னையில ஓடிட்டு இருந்திருக்கு. அதில் நடித்த பூர்ணிமாவை கதாநாயகியாக ஒப்பந்தம் செய்து பதிமூணு லட்சத்துல நாலு மாசத்துல படத்தை எடுத்து முடிச்சு ரிலீஸ் பண்ணி இருக்கிறாங்க. ரிலீஸ் பண்ண அத்தனை தியேட்டர்களிலும் நூறு நாட்களுக்கு மேல ஓடி இருக்கிறது. முக்கிய நகரங்கள்ல இருபத்தைந்து வாரங்களை கடந்து ஓடி வெள்ளி விழாவையும் கொண்டாடி இருக்கிறது பயணங்கள் முடிவதில்லை திரைப்படம். சென்னையில இருக்கக்கூடிய லிட்டில் ஆனந்த் திரையரங்குல நானூத்தி இருபத்தி அஞ்சு நாள் ஓடி மிகப்பெரிய சாதனை படைச்சிருக்குது. எந்த ஒரு முன் அனுபவமும் இல்லாம ஷூட்டிங் ஸ்பாட்டையே அது வரைக்கும் பாத்திராத ஒரு இயக்குனரான ஆர் சுந்தரராஜன் இவ்வளவு பெரிய மாபெரும் ஹிட் கொடுத்தது அந்த காலகட்டத்துல தமிழ் சினிமா இயக்குநர்களிடையே களங்கடித்திருக்கிறது. இந்த ஒரே படத்தின் மூலமாகவும் ஒரே நாள்ல முன்னணி இயக்குனர் என்ற வரிசைக்கு வந்து விட்டாராம் ஆர் சுந்தரராஜன்.
இந்த படத்திற்கு பிறகு அந்த ராத்திரிக்கு சாட்சி இல்லை, சரணாலயம், தூங்காத கண்ணென்று ஒன்று இந்த மூன்று படங்களை இயக்கியிருக்கிறார். இந்த மூன்று படங்களும் சுமாராக போயிருக்கிறது. அதன் பிறகு அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல நான் பாடும் பாடல் என்ற படத்தை இயக்கியிருக்கிறார். இந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட். இந்த படத்துல சிவகுமார், மோகன், அம்பிகா இவங்க எல்லாம் நடித்திருக்கிறாங்க. இந்த படம் நல்ல வரவேற்பு பெற்றதோடு இன்னைக்கு வரைக்கும் அனைத்து தரப்பு மக்களும் ரசித்து கேட்கக்கூடிய பாடல்களும் இந்த படத்துல இடம் பிடிச்சிருந்தது. மீண்டும் அதே ஆண்டு ஆர் சுந்தரராஜன் இயக்கத்துல விஜயகாந்த் அவர்களை ஹீரோவாக வைத்து வெளிவந்த மாபெரும் வெற்றி படம் தான் வைதேகி காத்திருந்தாள். இந்த படம் விஜயகாந்த் அவர்களுடைய திரையுலக வாழ்க்கையே புரட்டி போட்ட படம் அப்படின்னு சொல்லலாம். தாய் குலத்தின் ஆதரவுகள் இந்த படத்துல இருந்து தான் விஜயகாந்த் அவர்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த படத்துல விஜயகாந்த் அவர்களை கமிட் பண்றதுக்கு பெரும் போராட்டத்தையே நடத்தி இருக்கிறாரு ஆர் சுந்தரராஜன் அவர்கள். இந்த படத்துக்கு விஜயகாந்த் சுத்தமா செட் ஆக மாட்டாரு அப்படின்னு சுந்தரராஜனை சுத்தி இருந்தவங்க கடுமையாவே அவரை குழப்பி விட்டு இருக்காங்க. ஆனா இந்த கதையை விஜயகாந்த் அவர்களை வச்சுதான் நான் இயக்குவேன் அப்படின்னு தீர்மானமா இருந்திருக்கிறார் ஆர் சுந்தரராஜன் அவர்கள். அவர் நினைச்ச மாதிரியே இந்த படத்துல மாபெரும் வெற்றி அடைஞ்சாரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படத்தோடைய இறுதி காட்சியில விஜயகாந்த் தன்னுடைய அந்த ஹீரோ பிம்பத்தை பல மடங்கு உயர்த்தி கொண்டதாகவும் ரசிகர்களால அவ்வளவு ரசிக்கப்பட்டதாகவும் இந்த படம் மாறி இருக்கிறது. இந்த படத்துல இடம்பெற்ற இந்த படத்துல இடம்பெற்ற ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சும், அழகு மலராட, மேகம் கருக்கையிலே போன்ற பாடல்கள் ரசிகர்களை திரையின் இருக்கைகளில் இருந்து எழ முடியாதபடி செய்த பாடல்களாக இருந்திருக்கிறது. அந்த படத்துல விஜயகாந்தை நடிக்க வைக்க வேண்டாம் அப்படின்னு ஏவிஎம் நிறுவனம் சொன்ன ஒரு சுவாரஸ்யமான தகவலும் இருக்கிறது. அது என்ன அப்படின்னா, ஆர் சுந்தரராஜன் இயக்கத்துல நான் பாடும் பாடல் அப்படிங்கிற படம் வெளியாகி மிகப்பெரிய வெற்றி படமா ஓடிக்கொண்டிருந்ததாம். பல பட தயாரிப்பாளர்கள் அவரை தேடி வந்தார்கள். அவங்க கிட்ட அவர் சொன்ன ஒரே ஒரு விஷயம் ரொம்பவும் தெளிவாக சொல்லியிருக்கிறார். எனக்கு இப்ப சொந்த வீடு இல்ல, அதனால நான் சொந்த வீடு வாங்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். அதை யார் வாங்கி கொடுக்கறாங்களோ அவங்களுக்கு தான் நான் அடுத்த படத்தை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். உடனடியாக ஏவிஎம் நிறுவனத்துல இருந்து அழைப்பு வந்திருக்கிறது. ரெண்டு லட்சம் ரூபாய் அட்வான்ஸாக கொடுக்கப்பட்டுள்ளது. உடனடியாக நீங்க வீடு புக் பண்ணுங்க, நாங்க உங்களுக்கு அந்த வீட்டை வாங்கி தரோம் அப்படின்னு ஏவிஎம் நிறுவனம் உறுதியை கொடுத்து இருக்கிறாங்க. ஆரம்பத்துல கொஞ்சம் தயங்கி இருக்கிறார் ஆர் சுந்தரராஜன். ஏன்னா அவரு அடுத்த படத்துக்கான கதையை இதுவரைக்கும் ரெடி பண்ணலையாம். அதை பத்தி பரவாயில்ல, பிறகு பார்த்துக்கலாம், இதை இப்ப வாங்கி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி ஏவிஎம்ல இருந்து சுந்தரராஜன் கையில அந்த செக்கை கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த பணத்தை வாங்கி புது வீடு வாங்குவதற்கான அட்வான்ஸ் கொடுத்து விட்டாராம் ஆர் சுந்தரராஜன். அடுத்து ஒரு சில நாட்களில் கதை தயார் பண்ண ஆரம்பித்திருக்கிறார் சுந்தரராஜன். அதுதான் வைதேகி காத்திருந்தாள். ஏவிஎம்முக்கு போய் கதையை சொல்லியிருக்கிறார் சுந்தரராஜன். கதை ரொம்ப நல்லா இருக்கு, ஹீரோ யாருன்னு கேட்டு இருக்காங்க.
விஜயகாந்த் போட்டா ரொம்ப பொருத்தமா இருக்கும், படமும் பிரமாதமா வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் சுந்தரராஜன். விஜயகாந்த் வேணாம், ஏற்கனவே வெளிவந்து வெற்றி பெற்ற நான் பாடும் பாடல் படத்துல சிவகுமார் தானே ஹீரோ, வைதேகி காத்திருந்தால் படத்திலையும் அவரையே நடிக்க வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஏவிஎம்ல. ஆர் சுந்தரராஜன் மிக தெளிவா சொன்னாராம், அந்த வெள்ளைச்சாமி கேரக்டருக்கு கண்டிப்பா விஜயகாந்த் தான் மிகவும் பொருத்தமா இருப்பாரு. பொறுமையாக கேட்ட ஏவிஎம், இல்ல இல்ல இதுல எங்களுக்கு சம்மதம் இல்ல, நீங்க இதை ஒத்துக்கலன்னா நாங்க கொடுத்த ரெண்டு லட்சம் ரூபாயை திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுந்தரராஜன் திகைத்து போயிருக்கிறார். ஏன்னா ஏவிஎம் அவர்கள் கொடுத்த பணத்தை வாங்கிதான் புது வீடு வாங்குவதற்கான அட்வான்ஸ் தொகையாக கொடுத்து விட்டு இருக்கிறார். வேறு எந்த பணமும் கையில இல்ல, என்ன செய்யறதுன்னு தெரியாம தடுமாறி இருக்கிறார் சுந்தரராஜன். ஏவிஎம் கொடுத்த ரெண்டு லட்சம் ரூபாயை திருப்பி அவங்களுக்கு எப்படி கொடுக்கிறது, சொன்ன தேதிக்குள்ள திருப்பி கொடுக்கணும், ரொம்ப பெரிய கம்பெனி ஆச்சே அப்படின்னு அவர் பயப்பட ஆரம்பித்திருக்கிறார். அன்று மாலை வாடிய முகத்தோடு வாக்கிங் சென்றிருக்கிறார் சுந்தரராஜன். எதிரே வந்திருக்கிறார் தூயவன் அப்படிங்கிற கதாசிரியர். என்ன நடந்தது, ஏன் ஒரு உற்சாகமே இல்லாமல் இருக்கிறீங்க அப்படின்னு தூயவன் விசாரித்திருக்கிறார். நடந்த விஷயங்களை எல்லாத்தையும் ஒண்ணு விடாமல் எடுத்து சொன்னாராம் சுந்தரராஜன். இவ்வளவுதானே, இதுக்கு போய் ஏன் இவ்வளவு கவலைப்படுறீங்க, வாங்க என் கூட அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அடுத்து சில நிமிடங்களில் பஞ்சு அருணாச்சலத்திடம் வீட்டில் உட்கார வைத்திருக்கிறார். வைதேகி காத்திருந்தால் கதையை மறுபடியும் பஞ்சு அருணாச்சலத்திடம் சொல்லியிருக்கிறார் ஆர் சுந்தரராஜன். கதையை கேட்டதும் உடனடியாக ரெண்டு லட்சம் ரூபாயை சுந்தரராஜன் கையில் கொடுத்திருக்கிறார் பஞ்சு அருணாச்சலம். ஏவிஎம் கிட்ட வாங்கின ரெண்டு லட்சத்தை திருப்பி கொடுத்து விட்டு பெருமூச்சு விட்டாராம் ஆர் சுந்தரராஜன். தூயவன் வைதேகி காத்திருந்தால் படத்தின் தயாரிப்பாளராக மாறியிருக்கிறார். இப்படி எடுக்கப்பட்டு மாபெரும் வெற்றி கண்ட படம்தான் வைதேகி காத்திருந்தால். இந்த வைதேகி காத்திருந்தால் படத்தோடைய ஆரம்பத்துல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயமும் நடந்திருக்குது. நான் பாடும் பாடல் படம் முடிஞ்சதும் நான் பாடும் பாடல் படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏவிஎம் கிட்ட அட்வான்ஸ் வாங்கிக்கிட்டு அடுத்தது என்ன மாதிரியான கதை பண்றது அப்படின்னு ஆர் சுந்தரராஜன் யோசிச்சுக்கிட்டே இருந்தாராம். அப்போது இளையராஜா, நான் ஒரு ஏழு டியூன் வைத்திருக்கிறேன், இதை யாருக்கும் தனித்தனியா கொடுக்க முடியாது, மொத்தமா ஏதாவது ஒரு படத்துல யூஸ் பண்ற மாதிரி இருந்தாக்கா கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். உடனே ஆர் சுந்தரராஜன் அந்த ஏழு டியூனையும் எனக்கு போட்டு காமிங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஏழு பாடல்களையும் போட்டு காமிச்சிருக்கிறார் இளையராஜா. அதை கேட்டவுடன் அந்த பாட்டுக்காக ஒரு கதையை தயார் பண்ண ஆரம்பிச்சாராம். அந்த கதை தான் வைதேகி காத்திருந்தால் படமாக எடுத்திருக்கிறாங்க. படமும் ஹிட் அடிச்சு அந்த படத்தோட பாடல்களும் பெரிய ஹிட் அடிச்சிருக்குது. இந்த வைதேகி படத்துலதான் கவுண்டமணியும் செந்திலும் முதல் முறையா சேர்ந்து காமெடி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு பிறகு இவங்களுடைய கூட்டணி மாபெரும் வெற்றி கூட்டணியாக மாற்றப்பட்டது. இது மட்டும் இல்லாம கவுண்டமணி நடித்த அந்த கதாபாத்திரம் ஆளினால் அழகுராஜா இன்னைக்கு வரைக்கும் பேசக்கூடிய ஒரு கதாபாத்திரமாகவே இருந்துகிட்டே இருக்குது. இந்த படத்திற்கு பிறகு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி வெளிவந்த படம் தான் குங்குமச்சிமிழ். இந்த படம் வெளியான முதல் நாளிலேயே மாபெரும் வெற்றி பெற்றிருக்கிறது. வாழ்வாதாரமான வேலையை தேடி சென்னைக்கு வந்து சேர்கிற கதாநாயகனும் கதாநாயகியும் சாதாரண மக்களைப் போல வாழ் உரிமைக்கான தேடலையும் வேலைக்கான திண்டாட்டத்தையும் முன்னிறுத்திய விதம் இந்த படம் மாபெரும் ஹிட்டடிக்க காரணமாக அமைந்தது. நிலவு தூங்கும் நேரம் நினைவு தூங்கிடாது என்ற பாடல் இன்றைக்கு வரைக்கும் இசைஞானி இளையராஜாவின் ரசிகர்களின் தாலாட்டு பாடலாக இரவு நேரங்களில் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அப்படின்னா அதை யாருமே மறுக்க மாட்டாங்க. இந்த காலகட்டத்தில் தான் ஆர் சுந்தரராஜன் இன்னொரு காமெடி பண்ணுவாராம். ஹீரோ எல்லாம் புக் பண்ணிட்டு ஷூட்டிங் எல்லாம் போயிடுவாங்க, ஆனா அவர்கிட்ட எந்த கதையுமே இருக்காதாம். ஒரு மேல இருக்கிற நம்பிக்கையினால அவங்க எல்லாமே யாருமே கதையை கேட்க மாட்டாங்களாம். ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போய் என்ன கதை என்ன சீனு அப்படின்னு அங்க வைத்து தான் யோசிப்பாராம். அப்படி அவர் எடுத்த படங்கள் எல்லாமே சூப்பர் ஹிட் ஆகி இருக்கிறது. அவ்வளவு கதை திறமை வாய்ந்தவராக இருந்திருக்கிறார் சுந்தரராஜன். தொடர்ச்சியாக ஹிட் கொடுத்து வந்த சுந்தரராஜனை வைத்து ஒரு படம் இயக்க ஆசை கொண்டதால் ஏவிஎம் நிறுவனம் உடனே அவரை கூப்பிட்டு மறுபடியும் பேசியிருக்காங்க. நம்ம இணைந்து ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ண அந்த படம் தான் மெல்ல திறந்த கதவு. இந்த படத்துல இன்னொரு அதிசயமான இணைப்பு நடந்தது. அது எம் எஸ் வியையும் இளையராஜாவையும் சேர்த்து ஒரு படத்துல இசையமைக்க வைத்திருக்கிறார்கள். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வெளியாகி சூப்பர் ஹிட் அடித்திருக்கிறது. குழலோதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேக்குதா, வா வெண்ணிலா இந்த பாடலை யாரும் மறக்கவே முடியாது. இதனைத் தொடர்ந்து தழுவாத கைகள், காலையும் நீயே மாலையும் நீயே, என் ஜீவன் பாடுது போன்ற படங்களை இயக்கிய சுந்தரராஜனுக்கு எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கவில்லையாம். அதனால் எப்பொழுதுமே மனித உணர்வுகளையும் உறவுகளையும் தன்னுடைய அழகாக சொல்லி வந்த சுந்தரராஜனுக்கு சற்று விலகி கமர்ஷியலாக ஒரு படத்தை எடுக்க முடிவு செய்திருக்கிறார். அதுவும் மாஸ் ஹீரோவை வச்சு. அப்படி உருவானதுதான் ராஜாதி ராஜா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான இந்த படம் வசூலில் சக்கப்போடு போட்டிருக்கிறது. ரஜினிகாந்த் இரட்டை வேடத்தில் கலக்கியிருந்த இந்த படத்திற்கு இசையமைத்தது மட்டும் இல்லாமல் தயாரித்ததும் இளையராஜா தான். அத்தனை பாடல்களும் சூப்பர் ஹிட். மீனம்மா மீனம்மா, எங்கிட்ட மோதாதி போன்ற ரஜினிகாந்தின் சூப்பர் ஹிட் ஹீரோயிசம் பாடல்கள் இந்த படத்தில் இடம்பெற்றது. இந்த படத்தோட வெற்றிக்கு அதுவும் ஒரு காரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் சுந்தரராஜன் இயக்கிய படங்களுக்கு சறுக்கல்கள் ஏற்பட ஆரம்பித்தது. ராஜாதி ராஜா படத்தை சூப்பர் ஹிட். அதனைத் தொடர்ந்து அவர் இயக்கிய படங்கள் எல்லாம் சறுக்க ஆரம்பித்து விட்டது. தாலாட்டு பாடவா, எங்கிட்ட மோதாதே, சாமி போட்ட முடிச்சி, திருமதி பழனிசாமி, சீதனம் போன்ற படங்கள் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை. இருந்தாலும் நீதானா நீதானா, பாத கொலுசுமணி போன்ற பாடல்கள் மிகப்பெரிய ஹிட் அடித்தது. இருந்தும் தோல்வி காரணமாக படங்களை இயக்குவது கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்துக் கொண்டு வர ஆரம்பித்தார். நகைச்சுவை மற்றும் குணச்சித்திர வேடங்களில் நடிக்கவும் ஆரம்பித்தார். மீண்டும் விஜயகாந்தை வைத்து என்னாசை மச்சான் என்ற படத்தை இயக்கினார். இந்த படத்திற்கு தேவா இசையமைத்தார். பாடல்கள் மிகப்பெரிய வெற்றி அடைந்தது போல இந்த படம் வெற்றி படமாக அமையவில்லை. இசைஞானியின் இசை சுந்தரராஜன் படங்களுக்கு மிகப்பெரிய பக்கபலமாகவே இருந்திருக்கிறது. ஆனா அதுக்கப்புறம் அவர் இசைஞானி கூட சேராதது பெரும் குறையாகவே பார்க்கப்பட்டது. இந்த காலகட்டத்தில் தொடர்ந்து வெற்றி படங்களை கொடுத்து வந்த விஜயை வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் காலமெல்லாம் காத்திருப்பேன் அப்படிங்கிற படத்தை இயக்கினார். அந்த படமும் தோல்வி படமாக மாறிப்போனது. அதனால சுந்தரராஜன் முழுமையாக நடிப்புல இறங்க ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு விக்ரமன் இயக்கத்தில் வெளிவந்த சூரிய வம்சம் படத்துல தேவயானியின் மாமாவாக வந்து சிறப்பான வேடத்தில் நடித்து வெற்றி பெற தொடங்கியவர். அதன் பின்பு பல திரைப்படங்களில் சுந்தரராஜன் குணச்சித்திர வேடங்களையும் நகைச்சுவை வேடங்களில் நடிக்கவும் ஆரம்பித்தார். அதிலேயும் மிகப்பெரிய ரவுண்டு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ராமநாராயணன் இயக்கத்தில் பிரபு, எஸ் வி சேகர், வடிவேலு நடித்து வெளிவந்த திருப்பதி ஏழுமலை வெங்கடேசா என்ற படத்தில் ஒரு கதாநாயகனைப் போல ஒரு பாடலை பாடி வந்தார். அதன் பிறகு மின்சார கண்ணா, பாட்டாளி, உன்னை நினைத்து, நினைத்தேன் வந்தாய், நட்புக்காக, கொண்டாட்டம் என பல திரைப்படங்களில் சுந்தரராஜன் முக்கிய வேடங்களில் நடித்திருந்தார். சுந்தரராஜன் சினிமாவில் சென்டிமெண்ட் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் தகர்த்து எறியக்கூடியவராக இருப்பாராம். இவருடைய மனைவியின் பெயர் ராஜேஸ்வரி. சுந்தரராஜன் அவர்களுக்கு கார்த்திக், அசோக், தீபக் என்று மூன்று மகன்கள். சுந்தரராஜனுடைய மனைவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு தமிழ் தெலுங்கு படங்களில் பின்னணி குரல் கொடுக்கும் டப்பிங் ஆர்டிஸ்ட் கலைஞராக தமிழில் தூறல் நின்னு போச்சு, முந்தானை முடிச்சு போன்ற ஐயாயிரம் படத்திற்கு மேற்பட்ட படங்களில் இவர் குரல் கொடுத்திருக்கிறார். இயக்குனர் பாசில் இயக்கத்தில் பூவே பூச்சூடவா என்ற படத்தில் நதியாவுக்கு இவர்தான் குரல் கொடுத்தவர். பூவிழி வாசலிலே கிளிப்பேச்சு கேட்கவா, வருஷம் பதினாறு போன்ற படங்களையும் ஹீரோயின்களுக்கு அந்த கொஞ்சுகிற குரல் இவருடைய குரலாகத்தான் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணில் வெளியான மிகப்பெரிய வெற்றி பெற்ற மணிச்சித்திரத்தால் என்ற மலையாள படத்தில் சோபனாவின் கடைசி காட்சியில் வெளிப்படும் நாகவல்லி என்ற கதாபாத்திரத்துக்கு குரல் கொடுத்தது இவர்தான். இரண்டாயிரத்தி பதிமூனில் சுந்தரராஜன் இயக்கத்தில் வெளிவந்த சித்திரையில் நிலாச்சோறு என்ற படம் தோல்வி அடைந்ததால் சுந்தரராஜன் சிறிது காலம் இந்த சினிமா துறையில் இருந்தே விலகி இருந்தார் அப்படின்னு சொல்லலாம். அடிப்படையிலே இவர் பேக்கரி தொழில் செய்யும் குடும்பத்தில் இருந்து வந்ததால் இந்த குடும்பத்தினரின் பூர்வீக தொழிலான பேக்கரி மற்றும் ஹோட்டல் தொழிலை இவர் வெற்றிகரமாக செய்ய ஆரம்பித்தார். இயக்குனர் P Vasu, K S Ravikumar ஆகியோரின் குடும்ப விசேஷங்களுக்கு இவர்தான் சமையல் வேலைகளை கான்ட்ராக்ட் எடுத்து செய்து கொடுத்திருக்கிறார். தற்பொழுது சுந்தரராஜன் நிறைய சின்ன திரைகளில் நடித்துக் கொண்டு இருக்கிறார். இவருடைய மூத்த மகன் கார்த்திக் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஒரு கார் விபத்துல மரணம் அடைந்து விட்டார். இவருடைய அடுத்த மகன் தீபக் என்பவர் அனபெல் சேதுபதி என்ற படத்தை இயக்கியிருக்கிறார். இயக்குனர் சுந்தரராஜன் அவர்கள் இயக்கிய திரைப்படங்கள் அன்று சிந்திய ரத்தம், பயணங்கள் முடிவதில்லை, அந்த ராத்திரிக்கு சாட்சி இல்லை, சரணாலயம், நான் பாடும் பாடல், வைதேகி காத்திருந்தால், குங்குமச்சிமிழ், சுகமான ராகங்கள், அம்மன் கோவில் கிழக்காலே, மெல்ல திறந்த கதவு, தழுவாத கைகள், என் ஜீவன் பாடுது, காலையும் நீயே மாலையும் நீயே, ராஜாதி ராஜா, எங்கிட்ட மோதாதே, தாலாட்டு பாடவா, ஒயிலாட்டம், சாமி போட்ட முடிச்சி, திருமதி பழனிசாமி, என்னாசை மச்சான், காந்தி பிறந்த மண், சீதனம், காலமெல்லாம் காத்திருப்பேன், சுயம்வரம், சித்திரையில் நிலாச்சோறு. ஒரு சிறந்த இயக்குனராக, நடிகராக, கதை சொல்லியாக பன்முக திறமையான இந்த ஆர் சுந்தரராஜன் அவர்களை இந்த தமிழ் திரை என்றைக்குமே மறக்கவே முடியாது. இதுவே ஆர் சுந்தரராஜன் அவருடைய வாழ்க்கை பயணம். நண்பர்களே, இந்த செய்திகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. உங்கள் எம்சி பிரகாஷ்.